திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் மூன்றாம் தந்திரத்தில் பிரத்யாகாரம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். நாசிக்கு அதோமுகம் 12 அங்குலம், நீ சித்தம் வைத்து நினையவும் வல்லையேல் மா சித்தி மாயோகம் வந்து தலை பெய்யும், தேகத்துக்கு என்றும் சிதைவில்லையாமே. இது பாடல். மூக்கிலிருந்து 12 அங்குலம் கீழே இருக்கக்கூடிய இடம் இதயம். அதில் மனத்தை நிறுத்தி தியானித்தா அட்டமா சித்திகளும் ராஜயோகமும் கைகூடும், எடுத்த உடலுக்கு அழிவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அட்டமா சித்திகளை பயனாக உடைய யோகம்தான் ஹடயோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. உடம்பு நர திர மூப்பு இதெல்லாம் இல்லாமல் நெடுங்காலம் இருக்கும்படி செய்யக்கூடிய யோகம் ராஜயோகம் என்று சொல்லப்படும். இவையெல்லாம் ஞானத்தை கொடுப்பவே அல்ல, அது ஞானத்துக்கு தடையாக இருக்கக்கூடியது இதெல்லாம். அதனால் ஞானத்தை விரும்பக்கூடியவங்க இதெல்லாம் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம பிராணாயாமம் பார்த்தோம் இல்லையா, அந்த அந்த மூச்சு அந்த அடக்கி அந்த இடக்கலை வளகடைன்னு சொல்கிறது அந்த இதை ஆதாரங்கள், இந்த ஆதாரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்சை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடங்களில் நிறுத்தி நிறுத்தி செய்கிறது அந்த அதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் அந்த பிரத்யாகாரங்கிறத சொல்கிறது. அடுத்த பாடல். சோதி ரேகை சுடரொளி தோன்றிடீர் கோதில் பரானந்தம் என்றே குறிக்கொள்மின், நேர் திகழ் கண்டத்தே நிலவொளி எய்தினால் ஓதுவதும் உடல் உன்மத்தமாமே. இந்த விசுத்தி சக்கரம் இது எங்கே இருக்குது அப்படின்னா கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடியது விசுத்தி சக்கரம். இப்போ நம்ம முதல்ல பார்த்தது இதயத்தானத்தில் இருக்கக்கூடிய சக்கரம் அநாத சக்கரம். இது கழுத்துக்கு கீழே இருக்கிறது விசுத்தி சக்கரம். அந்த சக்கரத்தில் செந்நிறமான 16 இதழ் உடைய தாமரை இருக்குமா. அந்த வடிவில் இருக்கக்கூடிய 16 உயிர் எழுத்துக்களை உடையதாக இருக்கக்கூடியது அந்த தாமரை. அந்த ஒவ்வொரு இதழுக்கும் ஒரு எழுத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் நடுவில் வட்ட வடிவமான வெண்ணிறமான ஆகாயம், ஆகாயங்கிறது வெற்றிடம் அப்படி இருக்கும். அதன் நடுவில் திரிகோணம் முக்கோணம் இருக்குமா. அதன் நடுவில் சந்திர மண்டலம் இருக்கும். அதற்கு மேலே ஆகாய பீஜம், அந்த ஆகாயத்துக்கான எழுத்து, அந்த மந்திர எழுத்து இருக்கும். அதன் நடுவில் சதாசிவமூர்த்தி இருப்பார். அவர் சிரசில் பிறை, அந்த வளர்பிறை, அந்த மூன்றாம் பிறை, அந்த பிறையை அமுத தாரகை பொழிஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கண்டத்தே நில ஒளி என்பது 16 இதழ் கமல அந்த தாமரைக்கு நடுவில் விளங்கக்கூடிய சந்திர மண்டலத்தை உணர்த்துது. அதை தரிசிப்பவங்களுக்கு விசுத்தி தரிசனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுடர், சோதி, ரேகை, ஒளி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சந்திர மண்டலத்துக்கு நடுவில் இருக்கிற சதாசிவமூர்த்தியின் சிரசில் இருக்கக்கூடிய அந்த மதியை உணர்வது. அதை அந்த அறிவதே பரமானந்த அனுபவம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது உள்முகமாக நம்ம இறைவனை தரிசனம் பண்ணுறதை பற்றி சொல்கிறாங்க. அடுத்த பாடல், மூலத்துவாரத்தை முக்காரமிட்டிரு, மேலை துவாரத்தின் மேல் மனம் வைத்திரு, வேலொத்த கண்ணை வெளியில் விழித்திரு, காலத்தை வெல்லும் கருத்தீது தானே. மூலாதாரத்தை அடைச்சிக்கணுமா, அடைச்சிக்கிட்டு பிரம்மரந்திரம் அதன் மேலே மனசை பதிய வச்சு வேல் போலும் அந்த கூரிய கண்ணை விழித்தபடியே இருந்தால் காலத்தை வெல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இந்த பாடல். பிரம்மரந்திரம் அப்படிங்கிறது வந்து தலையின் உச்சிக்குழி. நம்ம குழந்தைகள் பிறந்த உடனே பார்த்தோம்னா அந்த இடம் ரொம்ப மெதுவாக இருக்கும் அந்த பகுதி. அதுதான் அது. அதாவது மூலாதாரத்துலேருந்து பிரம்மரந்திரம் அந்த இடம் வரைக்கும் ஒளிப்பிழம்பாக இருக்குமா. இது சொல்கிறாரு பாருங்கள். புருவ நடுவில் இருக்கக்கூடியது ஆஞ்ஞா சக்கரம். அதில் 2 எழுத்து ஹா ஷா என்ற 2 எழுத்துக்களை உடைய 2 இதழ் தாமரை அங்கே வெண்மை வடிவத்தில் இருக்குமா. அதன் கர்ணிகைனா அந்த நடுப்பாகத்தில் வெண் தாமரையின் மேலே சக்தி இருப்பாங்களாம். அதுக்கு மேலே திரிகோணம் இருக்கும், முக்கோணம். அதில் பிரணவ வடிவமான ஆன்மா ஜோதி வடிவத்தில் இருக்கும். அந்த 4 பக்கத்துலேயும் பொன் போல விளங்கக்கூடிய எரிகின்ற விளக்கு போல் மூலாதாரத்தில் இருந்து பிரம்மரந்திரம் வரைக்கும், அதாவது அந்த உச்சி வரைக்கும் பிரகாசமான ஜோதியாக இருக்குமா. அதன் நடுவில் சிவசக்திகள் இருப்பதை இதுதான் இந்த குறிப்பை ஜோதி மூலாதாரத்திலிருந்தும் கீழ்போகாதவாறு மூலாதாரத்தை அடைத்திடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் பிரம்மரந்திரம் வரை வியாபித்திருக்கும் என்பது மேலே அந்த துவாரத்தின் மேலே மனம் வச்சு இருக்கணும். அப்படி மனம் சலியாமல் பிரத்யாகாரம் செய்யணும், கண்ணை வெளியில் விழித்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன் அஞ்செழுத்துமே அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமான் சொல்லுவார். உடம்புல பிராணாயாமத்தில் இந்த உயிர்ப்பு சக்தியை ஒடுக்கி ஞான விளக்கம் பெற செய்து அறிவை பெரும் வாயில்களாக இந்த மெய்யறிவை நாடி இறைவனை போற்றுபவர்களுக்கு அந்த அறியாமையால் வரக்கூடிய துன்பங்கள் எல்லாத்தையும் கெடுக்கக்கூடியதாக அந்த திரு ஐந்து எழுத்து பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் இன்னொரு பதிகத்தில் ஐம்புலன் நாலாம் அந்தக்கரணம் முக்குணம் இருவழி ஒருங்கிய வானோர் ஏத்த நின்றனை அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஐம்புலன்கள், நம்ம கண், மூக்கு, வாய், தோல் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஐம்புலன்கள், செவி இதெல்லாம் சேர்த்து அது நான்கு அந்தக்கரணங்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லக்கூடிய அந்தக்கரணங்கள். முக்குணங்கள்னால் ராஜசம், தாமசம், சாத்வீகம் என்ற முக்குணங்கள். இரு வாயுக்கள் இடக்கலை பிங்கலை வழியாக செல்லக்கூடிய இந்த வாயுக்கள், இதை ஒடுக்கி இருக்கக்கூடிய தேவர்கள் ஏற்ற நின்றாய் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. பிரத்யாகாரம் என்ற தலைப்பில் இன்னும் 2-3 பாடல்கள் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.